ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த எபிசோடில் உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு அழகான தோட்டம். அந்த தோட்டத்தில் நிறைய செடிகள் மரங்கள் எல்லாம் இருக்குது. செடிகள் எல்லாம் வண்ண வண்ண பூக்கள்லாம் பூத்து குலுங்குது. அந்த தோட்டத்தில் அணில்கள்லாம் நிறைய வசிக்குது. அந்த அணில்கள்லாம் மரத்தில் ஏறி விளையாடி குதித்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் ஒரு சின்ன குட்டி அணிலுக்கு இதுலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். பக்கத்தில் ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலையை இது ரொம்ப ரசிக்கும். அதுலேயும் அந்த மலை மேலே மென்மையாக வெண்மையாக பஞ்சு மாதிரி இந்த மேகக்கூட்டங்கள்லாம் போகும். அதை பார்க்கும்போது அதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப ஆசையாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த மலை மேலே ஏறி அந்த மேகத்தை, பஞ்சு மாதிரி இருக்கிற அந்த மேகத்தை தொட்டு பார்க்கணும், கையில் பிடிக்கணும்னு இந்த குட்டி அணிலுக்கு ரொம்ப ஆசை. இது என்ன பண்ணுறது, ஒரு நாளில் தன்னுடைய சின்ன காலால் அந்த செடிக்கு நடுவுலலாம் பூந்து எப்படியோ மலை மேலே ஏறி துள்ளி குதித்து போகுது. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க மலை உச்சிக்கு போயிடுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிறைய மேகக்கூட்டமாக இருக்குது. இதுக்கு என்னென்னா குதிச்சு குதிச்சு அந்த மேகத்தை தொடணும்னு பார்க்குது. ஆனால் அந்த மேகம் ரொம்ப உயரத்தில் இருக்குது. அடடா, என்னடா இது, இந்த மேகத்தை ரொம்ப நாள் ஆசை நமக்கு, எப்படியாவது இந்த மேகத்தை தொடணும்னா இது இவ்வளோ உயரமாக இருக்கே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சோட ஒரு அங்கே ஒரு பாறாங்கல் மேலே அப்படி உக்காந்து பெருமூச்சு விட்டுட்டே இருக்குது. அப்போது அங்கே ஒரு butterfly, அதாவது வண்ணத்து பூச்சி பறந்து வந்து அதனுடைய மூக்கு மேலே வந்து உக்காந்துக்குது. உட்காந்துட்டு, ஏன் இவ்வளோ பெருமூச்சு விட இவ்வளோ கவலையாக உட்காந்துட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு அந்த butterfly வண்ணத்து பூச்சி கேட்குது. அப்போது இந்த அணில் சொல்லுது, நான் ரொம்ப நாளாக அந்த பஞ்சு மாதிரி இருக்கிற மேகத்தை தொட்டு பார்க்கணுன்னு பார்க்குறேன், பாரேன் இவ்வளோ தூரம் பெருமூச்சு விட மேலே மலை மேலே ஏறி ஓடி வந்து பார்க்குறேன், அதை தொட கூட முடியல, அது ரொம்ப உயரத்தில் இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலையாக ஏக்கத்தோடு சொல்லுது இந்த அணில். அப்போது வண்ணத்து பூச்சி சிரிக்கிறது. நீ ஏன் மேலே பார்க்குற, மேலே எங்கேயோ இருக்குது அந்த மேகம், அதை போய் தொடணும்னு பார்க்குற, கீழே பாரு, கீழே பார்த்து ரசி அப்படிங்குது. அப்போது அந்த அணில் கீழே பார்க்குது. கீழே பார்த்தா அந்த தோட்டமும் அதில் இருக்கிற பூ மலர்களும் கொடை மாதிரி விரிஞ்சி பறந்து அவ்வளோ அழகாக இருக்குது அந்த தோட்டம். நடுவில் ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு வந்து வெள்ளி நாடா மாதிரி ஓடுது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது இந்த இயற்கை காட்சி. அப்போதான் அணிலுக்கு புரிஞ்சுது, ஆஹா, இந்த மாதிரி ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு அழகான இடத்துலையே உலகத்திலையா நாம் வாழ்ந்துட்டுருக்கோம், இது தெரியாமல் எங்கேயோ போகிற மேகத்தை கிட்டக்க இருக்குன்னு நம்பி நம்ம பாட்டுக்க மலையில ஏறி வந்து தொட பார்த்தோமே, இதுதான் நம்மளுடைய அழகான உலகம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தான் வந்து உணர்றது அது.
அதனால இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறது ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதனால எங்கேயோ போகிறத வந்து அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு அதுக்காக ஆசைப்படுறதை விட்டுட்டு நாம் இருக்கிற உலகம் இவ்வளோ அழகானது, இதில் நம்ம வாழ பழகிக்கணும், இதை நம்ம ரசித்து பழகிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட மாரல், நீதி. சரியா? இந்த கதை உங்களுக்கு நல்ல சுவாரஸ்யமாக இருந்ததா குழந்தைங்களே? அடுத்த வாரம் இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். Tata, bye bye.
Dear friends, subscribe our channel and support us. Okay, thank you. See you soon. Bye.